அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்து. என் ரூம் பக்கத்திலே ஒரு பள்ளிவாசல் இருக்கு. அங்க பாங்கு சத்தம் கேட்டா மனசு அமைதியா ஆகிடும். அந்த சத்தம் கேட்டதும் நான் ரூம்லயே தொழுகை பண்ண ஆரம்பிச்சேன். ஐந்து வேளையும் தவறாமல் தொழுவேன். டியூட்டிலேயே இருந்தாலும் பாங்கு கேட்டா டீ குடிச்சிட்டு வாரேன்னு சொல்லிட்டு அடுத்த நிமிஷமே ரூம்க்கு ஓடி தொழுவேன். எனக்கு எப்போதுமே ஆசை பள்ளிவாசல் உள்ள போய் தொழணும்னு. ஆனா அந்த வாசல் கடக்கிற தைரியம் இல்லை. நிறைய தடவை வாசல் வர போய் பயந்துட்டு திரும்பி வந்திருக்கேன். ஒரு நாள் பள்ளிவாசல் வாசல்ல நின்னேன். அந்த நேரம் நான் தினமும் டீ குடிக்க போகும் கடைப்பாய் என்னை பார்த்தார். அவர் கேட்டார், ஏன் நிக்கிறீங்க? நான் சொன்னேன், நானும் உள்ள போய் தொழுக வரலாமா? அவர் சிரிச்சிட்டு சொன்னார், அது புனிதமான இடம், சுத்தமா இருக்கணும். அந்த நேரத்தில் தான் நான் சொன்னேன், நான் மதம் மாறணும். அவர் என்னை பள்ளியின் இமாமிடம் அழைத்துச் சென்றார். அன்றிரவு இஷா தொழுகைக்கு முன்பே லா இலாஹ இல்லல்லாஹ் முஹம்மது ரசூலுல்லாஹ் அப்படின்னு சொல்லி நான் முஸ்லிமாக மாறினேன். அன்று நான் முதல் முறையாக பள்ளிவாசல் உள்ளே நின்று தொழுதேன். இப்போ நான் அந்த பள்ளிவாசல் வாசலில நிக்கிறவன் இல்ல, அதிலே நின்று ஐந்து வேளையும் தொழுவன். அல்லாஹ் என்னை அழைத்தார். நான் அவருடைய பாதையில் வந்தேன்.